தலித் விவசாயி நிலத்தில் விளைந்த பயிரை ட்ரோன் மூலம் கெமிக்கல் அடித்து அழித்த சம்பவம் வந்தவாசியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த அருங்குணம் கிராமத்தில் பட்டியலின தலித் மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை அந்த கிராமத்தைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமித்து வைத்திருந்ததாக தெரிகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தி அந்த பஞ்சமி நிலங்கள் மீட்கப்பட்டு உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த நிலத்தின் உரிமையாளரான விவசாயி சுகுமார் உளுந்து பயிரிட்டுள்ளார். பயிர் சாகுபடி அறுவடைக்கு தயாரான நிலையில் நிலத்தை மீட்பதற்கு முன் வைத்திருந்த நபர் மிரட்டியதாக கூறி தெள்ளார் காவல் நிலையத்தில் சுகுமார் புகார் கொடுத்துள்ளார். இதனிடையே விவசாயி சுகுமாரின் நிலத்தில் முன்னாள் உரிமையாளர் ட்ரோன் மூலமாக ரசாயன மருந்துகளை தெளித்துள்ளனர். பயிர் மீது தெளிக்கப்பட்ட மருந்து காரணமாக ஒரு மணி நேரத்திலே பச்சை நிறத்தில் இருந்த பயிர்கள் எல்லாம் வெள்ளை நிறத்தில் மாறி சாகத் தொடங்கிவிட்டது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயி சுகுமார் குற்றம் செய்த நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார்.
அதுக்கடுத்து ஒன்றரை ஏக்கரை வந்து அவங்க வச்சுருக்காங்க. அது அவங்க பயிர் வச்சிருந்தனால நம்ம எதுவுமே சோதனை எடுக்க முடியல. இது பயிர் இல்லாதனால புறம்போக்கு கரம்பு இருந்தனால நாங்கள் வந்து மீட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். அறுவடை ஒரு துண்டு அறுவடை பண்ணிட்டோம் நாங்கள். இது வந்து அறுவடை காய் விட்டு அந்த பைக்கிற ஸ்டேஜிலேருந்து வந்து அவங்க வந்து அதாவது சொல்ல எட்டாம் தேதி வந்து எங்களை மிரட்டு போகிறாங்க. எட்டாம் தேதி நாங்கள் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கொடுத்து பதினோராம் தேதி வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்க திரும்பி தகவல் சொல்கிறோம், காவல்துறை பண்ணுறாங்கன்னு தகவல் சொல்கிறோம். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து காவல்துறை அவங்களுக்கு தான் உறுதியாக இருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஏதாவது நீதி தேடி பெற்று தரணும்.
இதுகுறித்து தெள்ளார் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சத்யாவிடம் கேட்டதற்கு விவசாயி சுகுமாரின் புகார் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தலித் விவசாயியின் நிலத்தில் ரசாயன மருந்து தெளித்து பயிர்களை அழித்த சம்பவம் வந்தவாசியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்தவாசி குறித்த தகவல்கள், செய்திகளை தெரிந்து கொள்ள Vandavasi news page follow பண்ணுங்க.